இயக்கமெல்லாம் அண்ணன் இளங்கோவன் அவர்களுடைய உடலை ஈரோட்டுக்கு கொண்டு வர மாட்டார்களா, நாமெல்லாம் அந்த இறுதி ஊர்வலத்திலே கலந்து கொள்ள முடியாதா என்று ஏங்கியவர்கள் ஈரோட்டு மக்கள். அந்த ஏக்கத்தை போக்குகிற அவரோடு நின்று தம்பி திருமகன் அவர்கள் மறைந்த பொழுது இதே புகழஞ்சலி கூட்டத்தை நாம் நடத்திய அந்த நினைவுகளை நினைக்கும் பொழுது எவ்வளவு வேதனையாக இருக்கும். தந்தைக்கு பிறகு மகன் பொறுப்பெடுத்துக் கொண்டு பணியாற்றியது போய் மகனுக்கு பிறகு தந்தை பொறுப்பெடுத்துக் கொண்டு பணியாற்றியது என்பது எப்போது காங்கிரஸ் கட்சியை உயிரோட்டமாக வைத்துக் கொண்டவர் அவர். கஷ்ட காலத்திலே அவர் தலைவரானார். அந்த காங்கிரஸ் கட்சியை உயிரோட்டமாக வைத்துக் கொண்டு ஒவ்வொரு நாளும் அண்ணன் இளங்கோவன் அவர்கள் என்ன சொல்லுவார் என்று ஊடகத்தை சார்ந்தவர்களும் தமிழக மக்களும் எதிர்பார்க்கின்ற அளவிற்கு அன்றைக்கு ஒரு தலைவராக அவர் பணியாற்றினார். அவர் இந்த இடைத்தேர்தலில் நிற்கும் பொழுது ஒரு பக்கம் வேதனையில் இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்னிடத்திலே சொன்னது,
தொகுதியை நிச்சயமாக தலைவருக்கு பெற்றுக் கொண்டு கொடுத்திருப்பார் என்றுதான் தலைவர் ரயிலில் ஏறும்போது என்கிட்ட சொல்லிட்டு போனார். ஈரோடு தொகுதி தான் நமக்கு, நீ உண்டான வேலை பாருன்னாரு. ஆனால் அது மறு மதிமுகவுக்கு ஒதுக்கப்பட்டுச்சுன்னு நான் தான் சொன்னேன். அந்த ஒரு நிலை போனது. மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் ஒரு தகவலை சொல்கின்றேன். சட்டப்பேரவை தொகுதி மேம்பாட்டு நிதி முழுவதும் நான் தான் பார்த்து கொண்டிருந்தேன் தலைவர் சார்பாக. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் ஆண்டு வருடத்திற்கான பணிகள் பல நிறைவு பெற்று கட்டடங்கள் திறக்கப்பட உள்ளது.
தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவர், முன்னாள் மத்திய அமைச்சர், முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர், தமிழகத்திலே இருக்கக்கூடிய தலைவர் பெருமக்களில் முன்னணி தலைவர்களிலே ஒருவராக திகழ்ந்தவர் அருமை சகோதரர் இ வி கே எஸ் இளங்கோவன் அவர்களது புகழஞ்சலி கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கிற இந்த மாநகர மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அருமை சகோதரர் திருச்செல்வம் அவர்களே, செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சேகர், அன்பிற்குரிய பாரதிய கட்சி, சிபிஎம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் போன்ற அன்பிற்குரிய அருமை சகோதரர்கள், கட்சியும் பேரை சேர்த்து சேர்த்து சொன்னால் டபுள் டைம் ஆகும். அதனால் பேரை மட்டும் சொல்லுகிறேன். அன்பிற்குரிய தோழர்கள் திரு தேவானந்தம், ரகுராமன், ராஜமாணிக்கம், சுரேஷ், சின்னசாமி.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.